வணக்கம். செவன் நியூஸ் பல்ஸ் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். இயற்கை அனர்த்தத்தினால் வசிப்பிடங்களை இழந்த பெருந்தோட்ட குடும்பங்களுக்கு புதிய வீடுகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பயணிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நாட்டில் பத்து விகிதமானோருக்கு மனநோய் பாதிப்பு. சிறையில் கை குழந்தைகளுடன் முப்பத்தெட்டு பெண்கள். தொடர்வது விரிவான செய்திகள். இயற்கை அனர்த்தங்களால் வசிப்பிடங்களை இழந்த மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது பெருந்தோட்ட குடும்பங்களுக்கு புதிய வீடுகளை வழங்குவதற்கான வேலை திட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த வேலை திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த காலப்பகுதியில் ஆயிரத்தி நானூறு புதிய வீட்டு அலகுகளை அமைத்து குடும்பங்களை குடியேற்றுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்துக்கான மொத்த செலவு நாலாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சரவை தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது குறித்த வேலை திட்டத்தின் கீழ் பதுளை, கேகாலை, நுவரெலியா, ரத்னபுரி, கண்டி, மாத்தளை, கொழும்பு, களுத்துறை, மாத்தறை மற்றும் மொனராகலை போன்ற மாவட்டங்களில் தகமை பெற்றுள்ள நானூற்றி தொன்னூற்றி ஐந்து பயனாளி குடும்பங்களுக்கு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றன. இவ்வேலை திட்டத்தின் கீழ் உள்ளடக்கப்படாத எஞ்சிய குடும்பங்களுக்கான வீடுகள் நிர்மாணிப்பதற்காக வெளிநாட்டு உதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சினால் தற்போது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சரவை தீர்மானத்தில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நாட்டின் மக்கள் தொகையில் பத்து சதவீதமானோர் பல்வேறு மனநோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மக்கள் தொகையில் இரண்டு சதவீதத்தினர் கடுமையான மனநோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். உலக மனநல தினத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்ற தேசிய நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமை தற்கொலையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் கைக்குழந்தைகளுடன் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பெண்களின் எண்ணிக்கை முப்பத்தெட்டாகும் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் பிரதமரிடம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்ட பெண்களுடன் முப்பத்தெட்டு கைக்குழந்தைகள் சிறையில் இருப்பதினார். அதில் பதினைந்து ஆண் குழந்தைகளும் இருபத்தி மூன்று பேர் பெண் குழந்தைகளும் அடங்குவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த பிரதமர், தாய்மார்களுடன் சிறைச்சாலையில் உள்ள ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளை பராமரிப்பதற்காக சிறைச்சாலை பெண்கள் பிரிவில் குழந்தை பராமரிப்பு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன என்றும் சுட்டிக்காட்டினார். இந்த குழந்தை பராமரிப்பு மையங்கள் ஏனைய கைதிகளிடமிருந்து தனித்தனியாக அமைந்துள்ளதாகவும் அங்கு குழந்தைகள் தங்கள் தாய்மார்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார். குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறித்து கருத்து தெரிவித்த பிரதமர், கைதிகளுக்கு வழங்கப்படும் தினசரி உணவு பங்கீட்டுடன் குழந்தைகளுக்கு பால்மா மற்றும் தினசரி உணவுப் பொருட்கள் வழங்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் சிறையில் தாய்மார்களுடன் உள்ள குழந்தைகளின் கல்வி நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் விதம் குறித்து கருத்து தெரிவித்த பிரதமர், தனியார் நிறுவனத்தின் வளங்களை கொண்டு பிள்ளை பருவ அபிவிருத்தி நிலையம் செயற்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பெண் கைதிகளின் எண்ணிக்கை நானூற்றி இருபத்தி ஐந்தாகும் என பிரதமர் தெரிவித்தார். இலங்கை மத்திய வங்கியின் அதிகாரப்பூர்வ கையிருப்பு சொத்துக்களின் பெறுமதி அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் ஒன்று தசம் ஒன்று விகிதமாக அதிகரித்து ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தெட்டு மில்லியன் டாலரிலிருந்து ஆறாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று மில்லியன் டாலராக அதிகரிப்பை காட்டியுள்ளது. அதே நேரம் அதிகாரப்பூர்வ கையிருப்பு சொத்துக்களின் முக்கிய அங்கமான தங்க கையிருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்தில் பதினொன்று தசம் ஒன்பது விகிதமாக குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை அடைந்துள்ளதாக மத்திய வங்கியின் புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பயணிகள் போக்குவரத்தில் பதினான்கு சதவீத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் ஐம்பத்தெட்டு லட்சத்து முப்பத்தேழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஓரு பயணிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக நாட்டுக்கு வருகை தந்தனர். ஆனால் இந்த ஆண்டு முதல் எட்டு மாதங்களில் அறுபத்தி ஆறு லட்சத்து முப்பதினாயிரத்து எழுநூற்றி இருபத்தெட்டாக அவ்வெண்ணிக்கை பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களுடன் ஒப்பிடும் போது இது பதிமூன்று தசம் ஐந்து ஒன்பது சதவீத அதிகரிப்பாக காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் ஆகஸ்ட் மாதத்தில் அதிகபட்சமாக ஒன்பது லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று பயணிகள் பயண நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். தற்பொழுது சுற்றுலா காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் புதிய விமானங்களுக்கான தேவை அதிகரித்துள்ளது. இந்த சுற்றுலா பருவத்திலும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என விமான நிலையம் மற்றும் விமான நிறுவனம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இத்துடன் செவன் நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள செவன் நியூஸ் பல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.